ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வரைக்கும் போகும்போது அவர் மீது சாதியை ஏற்றி பேசுவதனால் தா. பாண்டியன் ஒரு சாதி வெறியராக இருந்துதான் அந்த கருத்தை பதிவிட்டார். ஒரு தாழ்த்தப்பட்டவரை கொண்டு போய் நாங்க வந்து இதாக்கிட்டோம், ஊராட்சி மன்ற தலைவராக்கிட்டோம், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கிட்டோம் சொல்வது ஒரு சாதி வெறி பேச்சு தான். ஒரு கம்யூனிஸ்ட் தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இறந்து போயிட்டாரு, அவரை பத்தி துணைவியார் தோழர் ஓவியா அவர்கள் இந்த சமூகம் குறித்து ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அதோடு பொருத்தி பட்டியல் மாற்றத்தை இன்றைக்கு ஒரு பெரிய விவாத பொருளாக தமிழக அளவில் அது இன்றைக்கு ஒரு விவாத பொருளாக இருக்கு. காலையில நண்பர்கள் வேளாளர்கள் பிராமணர்களுடைய கருத்தின்படி விபச்சாரிகளுக்கு பிறந்தவர்கள் என்று பிராமணர்கள் எழுதிய இலக்கியங்கள் இருக்கிறது என்று தோழர் ஓவியா அவர்கள் சொல்கிறார். பிராமணர் எழுதிய இலக்கியங்களில் சொல்லப்பட்டது எல்லாம் உண்மைதான் என்று திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், தங்களை பெரியாரிஸ்ட் என்று சொல்லக்கூடியவர்கள் நம்ப தொடங்கி இருக்கிறார்கள். மாற்றத்தின் தேவையும் தேவேந்திரகுல வேளாளர்களின் அதிகார அரசியலும் என்கிற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருக்கிற அன்பிற்குரிய தம்பி, தமிழ் தேசிய முற்போக்கு தமிழ் தேசிய புலிப்படை என்கிற அமைப்பின் தலைவர் அன்பு தம்பி, இளம் எழுத்தாளர், இளம் ஊடகவியலாளர், இளம் தலைவர் என்கிற முப்பரிமாணம் கொண்ட அன்பு தம்பி முத்துப்பாண்டியன் உள்ளிட்ட தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் நான் சார்ந்திருக்கிற மல்லர் பேராயத்தின் சார்பில் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பொருள் குறித்து பேசுவதாக இருந்தால் நீண்ட நேரம் பேசலாம். பட்டியல் மாற்றம் குறித்து பேசுவதாக இருந்தாலும் சரி, தேவேந்திர குல வேளாளர்களின் அதிகார அரசியல் குறித்து பேசுவதாக இருந்தாலும் சரி, வரலாறு குறித்து பேசுவதாக இருந்தாலும் சரி, இரண்டு தலைப்பை இணைத்து கொடுத்திருப்பதின் வழியாக இந்த சமூகம் எங்கே நிற்கிறது, எதை நோக்கி செல்கிறது என்பதை ஒரு துல்லியமாக நமக்கு தடம் பிடித்து காட்டக்கூடிய வகையிலே இந்த தலைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக நான் கருதுகிறேன்.
பட்டியல் மாற்றம் குறித்து நிறைய ஆவணங்கள் வந்துருச்சு, நிறைய காணொலிகள் பார்க்கிறோம், நிறைய பேசுறாங்க, நிறைய வரலாறு சொல்றாங்க, எல்லாம் சரி. நாம் கேட்க விரும்புவது, இன்னைக்கு பட்டியல் மாற்றம், இன்றைக்கு பட்டியல் மாற்றத்தோடு தொடர்புடைய ஒரு செய்தி பல சமூக ஊடகத்தில் பரவலாக போய் கொண்டிருக்கிறது. எழுத்தாளரும் நம்முடைய குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்களுடைய ஒப்பற்ற மாவீரராக கருதக்கூடிய இமானுவேல் சேகரனார் குறித்து ஒரு பெரிய ஆய்வு நூலை துணிந்து வெளியிட்ட ஆய்வாளர் ஏ.பி. வள்ளிநாயகம் அவர்களுடைய துணைவியார் தோழர் ஓவியா அவர்கள் இந்த சமூகம் குறித்து ஒரு கருத்தை பதிவிட்டு இருக்கிறார். அதோடு பொருத்தி பட்டியல் மாற்றத்தை இன்றைக்கு ஒரு பெரிய விவாத பொருளாக தமிழக அளவில் அது இன்னைக்கு ஒரு விவாத பொருளாக இருக்கு. காலையில நண்பர்கள் பேசுறாங்க, இந்த அக்கா இப்படி பேசிட்டாங்க, நாம அந்த சமூகம் வந்து மாற்று சமூகத்தினுடைய நண்பர்கள் சொல்றாங்க, இந்த சமூகம் அடுத்த ஒரு பரிமாணத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் போது இப்படியான கருத்துக்களை பேசுவதன் வழியாக இந்த சமூகத்தை உளவியல் ரீதியாக ஒடுக்க நினைக்கிறார்கள் நண்பர்கள் சொல்றாங்க. எனக்கு அதுல மாற்று கருத்து இருக்கு. நாம தான் உணர்ச்சி வசப்பட்டு இருக்கோம் ஒவ்வொரு முறையும். தேவேந்திர குல வேளாளர்கள் பிராமணர்களுடைய கருத்தின்படி விபச்சாரிகளுக்கு பிறந்தவர்கள் என்று பிராமணர்கள் எழுதிய இலக்கியங்கள் இருக்கிறது என்று தோழர் ஓவியா அவர்கள் சொல்கிறார். பிராமணர் எழுதிய இலக்கியங்களில் சொல்லப்பட்டது எல்லாம் உண்மைதான் என்று திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், தங்களை பெரியாரிஸ்ட் என்று சொல்லக்கூடியவர்கள் நம்ப தொடங்கி இருக்கிறார்கள். இது திராவிட இயக்கம் தன்னுடைய சித்தாந்தமாக சொல்லப்பட்ட பிராமண எதிர்ப்பரசியலை கைவிட்டு விட்டு பிராமணர்கள் எதை எழுதி வைத்திருக்கிறார்களோ அது எல்லாம் உண்மை என்று அவர்கள் நிறுவத் தொடங்கிய ஒரு தேவை இருக்கு. இன்னைக்கு சொல்றாங்க, இந்தியாவை ஆட்சி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு பெரிய மதவாத கட்சி, பார்ப்பனிய அரசியல் பிராமண அரசியலை ஏற்றுக்கொண்ட கட்சி அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் திராவிடம் பேசிக் கொண்டிருந்த மிக முக்கிய தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து அப்படி இந்த பிராமணிய ஆதரவு நிலைப்பாட்டுக்கு போயிட்டாங்க. அதுல உதாரணமா நாம பார்க்க வேண்டியது, வைகோ அவர்களுடைய முதல்வர் துரை வைகோ அவருடைய பொண்ணுக்கு திருமணம், திருமண அழைப்பிதழில் குலம் கோத்திரம் எல்லாத்தையும் போட்டு அது அந்த குலத்திற்குள்ளும் இருக்கக்கூடிய உட்பிரிவுகளை எல்லாம் பதிவு பண்ணி அழகா அவங்க வந்து அழைப்புதலை செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஓவியா சொல்லிருச்சா? தோழர் ஓவியாவும் சொல்லிட்டாங்களா? நாங்கள் பிராமணியத்தை ஏற்றுக்கொண்டோம், அவ்வளவுதான். நீங்க ஏன் போட்டு அதுக்கு போட்டு நீங்க எதிர்ப்பு வலிந்து நம்ம எதிர்ப்பு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
பெரியாரு பிராமணர்கள் சொல்லக்கூடிய நம்பாதன்னு சொல்லியிருக்கிறாங்க. பெரியாருக்கு இவர்கள் துரோகம் செய்கிற எதிரிகளாக இருந்தால் கூட நீங்கள் நம்பும் தலைமைகளுக்கு துரோகம் செய்யாதீர்கள் என்று தான் நம்ம ஓவியாக்களுக்கு சொல்ல வேண்டும். இதுல விவாதிக்க ஒண்ணுமே இல்லை. புராணத்துல சொல்றதை நீ நம்புறியான்னு ஒரே கேள்வி போதும். கடவுள் இல்லைன்னா பூசாரி தான் பயப்படணும், பக்தன் பயப்பட வேண்டிய தேவையில்லை. தெளிவா கேட்கணும். கேள்வி இன்னும் தெளிவாக கேட்க பழகவில்லை. அதனாலதான் தம்பி தெளிவாக கேள்வியை மட்டுமல்ல நம்முடைய அரசியலை முன்வைக்க வேண்டும், தெளிவா முன்வைக்கணும். பட்டியல் மாற்றத்திற்கு இன்னைக்கு பட்டியல் மாற்றத்திற்கு பரவலாக ஆதரவு இருக்கு, எதிர்ப்பு இருக்கு அப்படிலாம் கிடையாது. பட்டியல் மாற்றம் இந்த சமூகம் வீழ்த்தப்பட்டு 700 ஆண்டுகளா ஆகிறது என்று தேவ ஆசீர்வாதம் அவர்களுடைய ஆய்வு சொல்கிறது. இந்த சமூகம் 7 நூற்றாண்டு காலமாக வீழ்த்தப்பட்டிருக்கு தேவ ஆசீர்வாதம் அவர்களுடைய ஆய்வு சொல்கிறது. 7 நூற்றாண்டு காலம் இந்த சமூகத்தினுடைய வீழ்ச்சியின் காலம் 700 ஆண்டுகள் என்று சொன்னால் இவர்கள் எந்தெந்த நிலைகளில் எல்லாம் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள்? சமூக நிலையில் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள், பொருளாதார நிலையில் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள், அரசியல் நிலையில் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள், அதிகார நிலையில் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள், உளவியல் நிலையில் வீழ்த்தப்பட்டிருக்கிற 5 நிலையில் இந்த சமூகத்தை வீழ்த்துவதற்கு அவர்களுக்கு 700 ஆண்டு காலம் ஆகியிருக்கிறது. இன்றைக்கு அவர்கள் இந்த வீழ்ச்சியெல்லாம் மொத்தமா என்ன செய்யறான்? ஒரு உளவியல் போராக இந்த சமூகத்தின் மீது தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சிகள்கிட்ட போனீங்கன்னா, நான் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பத்தி ஆய்வு பண்ணலான்னு போயிட்டு ஒரு கம்யூனிஸ்டை பத்தி ஆய்வு பண்ணணும்னு திருவாரூர் போயிட்டேன். 1979 வர்க்க பகைவர்களால் வெட்டி சாய்க்கப்பட்ட நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர், அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் மிகச்சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக ஜனாதிபதியால் பாராட்டப்பட்ட எஸ்.டி. முருகையன் அவர்களை பற்றி ஆய்வு பண்ண போனேன். ஒரு காணொலி கேட்டேன். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் தா பாண்டியன் அவர்கள் பேசுகிற ஒரு காணொலியை பார்த்துட்டு தான் நான் அந்த முடிவு எடுக்கிறேன். உள்ளாட்சி, அதாவது இடப்பங்கீட்டு முறை, இடஒதுக்கீட்டு முறை இங்கே நடைமுறைக்கு வருவதற்கு முன்பே நாங்கள் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒருவரை நாங்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஆக்கிட்டோம் அப்படின்னு ஒரு பதிவு பண்றாரு. எனக்கு என்ன குழப்பம்னா, ஒருவன் மார்க்சிய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு இந்த சமூகத்தில் வர்க்க ஒடுக்குமுறைக்கு தீர்வு கண்டு விட்டால் இங்க இருக்கிற அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டு விடலாம் என்று சொல்லுகிற ஒருவன் சாதி, மதம், இனம், மொழி கடந்து அவனை கம்யூனிஸ்டாக தான் ஏற்றுக்கொண்டு அந்த கட்சியில உறுப்பினராக முடியும். அதுவும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வரைக்கும் போகும்போது அவர் மீது சாதியை ஏற்றி பேசுவதனால் தா பாண்டியன் ஒரு சாதி வெறியராக இருந்து தான் அந்த கருத்தை பதிவிடுகிறார். ஒரு தாழ்த்தப்பட்டவரை கொண்டு போய் நாங்க வந்து இதாக்கிட்டோம், ஊராட்சி மன்ற தலைவராக்கிட்டோம், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கிட்டோம்னு சொல்வது ஒரு சாதி வெறி பேச்சு தான். ஒரு கம்யூனிஸ்ட் தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இறந்து போயிட்டாரு, அவரை பத்தி பதிவு எப்படி பண்றாங்க? ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவரை, புரியுதா உங்களுக்கு? எஸ் டி முருகையன் யாருன்னு ஒரு ஆய்வுக்கு போறோம். இந்த சமூகத்தில், இந்த மருதநிலத்தைச் சேர்ந்த வேளாண் பெருங்குடி சமூகத்தைச் சேர்ந்த எஸ் டி முருகையனுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்திய வரலாற்றில் எவரும் செய்ய முடியாத பணிகளை எல்லாம் செய்திருக்கிறார்கள். சொல்ல போனால் தென்னாப்பிரிக்க தேசத்தில் தென்னாப்பிரிக்க மக்களுடைய விடுதலைக்கு போராளியாக தாமஸ் சங்கரா அவர் செயல்படுத்திய அதே திட்டங்களை தான் இவர் செயல்படுத்துகிறார். ஒருவேளை அவர் 1983 தான் வராரு, ஆனா இவர் 1979 இறந்து விடுகிறார். அதனால எஸ் டி முருகையனுடைய செயல் திட்டங்களை தான் சங்காரா, தாமஸ் சங்காரா செயல்படுத்தினாராங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையை இந்த மண்ணிலே நிகழ்த்தி காட்டியவர். சாதி, மதம், வர்க்கம், இனம், மொழி எல்லாம் கடந்து அந்த காவிரி நதி தீரத்தில் ஒரு பொது உடைமை சமூகத்தை எப்படி அமைத்து காட்ட வேண்டும் என்று இந்திய துணைக்கண்டத்திற்கு உணர்த்தியவர் வந்து எஸ் டி முருகையன். அவ்வளவு பெரிய ஆளுமை. நான் என்ன சொல்றாங்க, ஒரு தாழ்த்தப்பட்டவரை நாங்கள் எம்பி ஆக்கணும், ஊராட்சி மன்ற தலைவர் ஆக்கணும் அப்படிங்கிறாங்க. பட்டியல் மாற்றம் ஏன் வேணுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு நியாயம். நம் பக்கம் இருக்கக்கூடிய வரலாற்று நியாயங்கள். நாம் எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும், எவ்வளவு பெரிய ஆற்றல் வாய்ந்த மனிதனாக உருவெடுத்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரமிக்க பதவியில் இருந்தாலும் நம்மை எல்லோரும் என்ன சொல்றா அப்படின்னா பட்டியலை சேர்ந்தவங்க அப்படிங்காங்க. அப்படி சொல்றவங்களும் ஒரு பட்டியலை சேர்ந்தவங்க தான். அதை நம்ம என்னைக்கு திரும்பி சொல்றதில்லை. நான் சமீபத்தில் ஒரு கலவரம் குறித்து ஒரு பதிவு பண்ணியிருந்தேன். ஒரு எம்பிசி பட்டியலில் உள்ள ஒரு சமூகம் எஸ்சி பட்டியலில் இருக்க தேவேந்திர குல வேளாளர்கள் மீது தாக்குதல் நடத்தினான். பதிவு மட்டும்தான் பண்ணி வேற ஒன்றும் செய்யல. மாற்று சமூகத்தைச் சேர்ந்த நண்பர்கள் தான் கூப்பிடுறாங்க, அலைபேசியில இருந்து பேசுறாங்க, நீங்க எங்களை எம்பிசி பட்டியல் முத்திரை குத்துறீங்களா அப்படின்னு. இல்லை, நீங்க எங்களை எஸ்சி பட்டியல் ஒரு முத்திரை குத்தும் போது நாங்க வந்து சொல்லல, இப்ப நாங்க வந்து உங்களுக்கு செய்யணும், திரும்பி செய்யணும். நீங்க பதிலுக்கு எதிர்த்தாக்குதல் நடத்தணும், திரும்பி செய்யணும். அதே போன்று பட்டியல் மாற்றம் வந்து இன்னைக்கு அண்ணன் முத்துமணி தேவேந்திரன் வந்து மிக தெளிவா சொன்னார். இந்த பட்டியல் மாற்றம் பிரச்சனைகள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அங்கங்க பிரச்சனையா போயிட்டு இருக்கு அப்படின்னு.
இது ஒரு யுத்தம், இது ஒரு பெரிய யுத்தம். இந்த யுத்தத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள் மிக குறுகிய காலத்தில் வெற்றி பெற்றால் நடுத்தருவில் நிறுத்தப்படுவாங்க. உண்மைதான். சொந்த மண்ணிலே அகதியாக நின்று தன்னுடைய மண்ணை, தன்னுடைய உரிமையை, தன்னுடைய அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு களத்தை உருவாக்குன்னா அவன் எந்த பிடிமானமும் இல்லாம நிக்கணும். 700 ஆண்டு காலம் அதிகாரம் இல்லாமல் இங்கே ஆட்சியில் இருந்தவர்களுக்கு, அதிகாரத்தில் இருந்தவர்களை எதிர்த்து 700 ஆண்டு காலமாக போராடிய ஒரு சமூகத்தால் உடனே வந்து அது வீழ்ந்துருமோ, பட்டியலில் இருந்து வெளியே வந்தோன்னு வீழ்ந்துருமோ அப்படிங்கிற ஒரு கருத்தை வலிந்து நம் மீது திணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பட்டியல் மாற்றத்திற்கான ஒரு அணி சேர்க்கை என்பது இன்னைக்கு தேவையா இருக்கு. இன்னைக்கு பல்வேறு வகைகள்ல நாம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இன்றைக்கு இருக்கக்கூடிய செயல்பாட்டாளர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. உளவியல் ரீதியாக தன்னை விடுவித்துக் கொள்ள விரும்புகிறான். நம்ம எல்லாருமே அநீதிகளுக்கும் அடக்குமுறைகளுக்கு எதிராக நம்ம ஒருங்கிணையதான் வேணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் எதற்காக ஒருங்கினோம்? இந்த பட்டியல் மாற்றத்தை எதிர்ப்பவர்களை விடுங்க, ஆதரிப்பவர்கள் கதை ஒன்று இருக்கு. நீதி கட்சி என்ன செய்யலாம்? 1922 அரசாணை வெளியிடும் போது அது அந்த சாதிக்குரிய ஒரு பெயர் மாற்ற அரசாணையாக வெளியிடவில்லை.
டக்குனு
முதல் முதலில் இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு தெளிவான ஒரு சாதி பட்டியலை உருவாக்கி கொடுத்தவர்கள் நீதி கட்சியை சேர்ந்தவர்கள் தான்.
அது ஏற்கனவே யூஸ் பண்ணியிருந்தான். நேற்று யூஸ் பண்ணிட்டு தானே வச்சுருந்தான். உட்கார்.
ஆங்கிலேய அரசாங்கம் 1936 அட்டவணை சாதி பட்டியலை உருவாக்கி, ஆனா 22ல ஆதி திராவிடர் என்கிற ஒரு பட்டியலை உருவாக்கி இங்க இருக்கக்கூடிய பல்வேறு பிறமொழி பேசக்கூடிய சமூகங்களை இணைத்து தேவேந்திர குல வேளாளர்களும் இணைக்கிறார்கள். தேவேந்திர குல வேளாளர்களை இணைக்க கூடாது என்று அன்றைக்கு மிக கடுமையாக ஆங்கிலேய அரசுக்கு வந்து பல்வேறு முன்னெடுப்புகளை செய்தவர் வந்து ஏஜி சீனிவாசக பிள்ளை. தமிழக அளவில் 7 மாநாடுகளை நடத்துகிறார்கள். இறுதி மாநாடு திருநெல்வேலியில் நடத்தப்படுகிறது. 1923ஆம் ஆண்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, இந்து மகாசபையும் கிடையாது, பாரதிய ஜனதா கட்சியும் கிடையாது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கிடையாது, பாட்டாளி மக்கள் எந்த கட்சியுமே கிடையாது. ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு மிக விழிப்போடு இந்த சமூகம் ஒருங்கிணைந்து இந்த கோரிக்கை வைக்கிறது. அன்றைக்கு இருந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா பிரதிநிதி கேட்கிறான். நீதி கட்சி அரசாங்கத்தில் எங்களுக்குரிய அரசியல் பிரதிநிதித்துவம் கேட்டு பல்வேறு இடங்கள்ல வந்து அவன் வந்து கோரிக்கை வலியுறுத்தி பேசுறான், மாநாடு போடுறான், எல்லாம் செய்யறான். இது எல்லாவற்றையும் திராவிட இயக்கம் மறைத்து விட்டு தேவேந்திர குல வேளாளர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகம், தேவேந்திர குல வேளாளர்கள் தலித் மக்கள், தேவேந்திர குல வேளாளர்கள் ஆதி திராவிடர் பிரிவு அப்படின்னு பேசுறாங்க.
இன்றைக்கு இந்த சமூகத்தில் இருந்து தலித் அரசியல் பேசக்கூடியவர்கள், இந்த சமூகத்துக்குள்ளிருந்து திராவிட கட்சிகளோடு இணக்கமாக பயணிக்கிறவர்கள் எல்லாரும் சொல்றாங்க, அதே கருத்தை தான் சொல்றாங்க. நாங்க என்ன கேட்கிறோம்னா, எல்லாருக்கும் பொதுவா ஒரு கேள்வியை கேட்கிறோம். எங்களை ஆதி திராவிடர் பட்டியலில் இணைக்க சொன்னது யார்? 1922 ஆதி திராவிடர் பட்டியலில் நாங்கள் இணைக்க வேண்டும் என்று கேட்கவில்லை. எங்களை வலிந்து இணைக்கும் போது அன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலைவராக இருந்தவர்கள் எல்லாம் ஏன் கள்ள மௌனம் சாதித்தார்கள் என்பதை மட்டும்தான் நம்ம கேட்கிறோம். நாம கேட்க வேண்டிய கேள்வியை தெளிவா கேட்கணும். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொதுச் செயலாளர், எழுத்தாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், இந்திய அளவில் தலித் ஸ்காலர் என்று சொல்லக்கூடிய தலித் ஆய்வாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் சமீபத்தில் ஆதி திராவிடராய் ஒன்றிணைவோம்னு ஒரு புக்கு போட்டிருக்கிறார். அந்த புத்தகத்துல மிக தெளிவாக சொல்கிறார்கள், குடும்பன் காலாடி உள்ளிட்ட 7 பிரிவு தேவேந்திரர்கள் தனியா தேவேந்திர குல வேளாளர்னு போயிட்டாங்க, அவங்களையும் கழிச்சிருங்க. அறிஞர்கள் போயிட்டாங்க, அவங்களையும் கழிச்சிருங்க. இவங்க 2 பிரிவு இல்லாம 14 79 14 பேர் இல்லாம மீதி எல்லாரும் நம்ம ஆதி திராவிடராக ஒன்றிணைவோம்னு ஒரு ஆவணம் வெளியிட்டிருக்கிறார். நீங்கள் ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் ஒற்றுமைக்காக இயக்கம் நடத்துகிறவர்கள் என்று மார்தட்டி சொல்லக்கூடிய உங்களுக்கு ஏதாவது ஒரு யோக்கியதை இருக்குதா? ஒரு அறிவு நாணயம் இருக்கிறதா? ஒரு ஆய்வாளனுக்கு அறிவு நாணயம் வேண்டும். ஒரு அரசியல்வாதிக்கு யோக்கியதை ரொம்ப முக்கியம். எதுவுமே இல்லாம இன்னமும் வலிந்து தலித் முத்திரை குத்த வேண்டிய தேவை என்ன? இவர்கள் யாருக்காக இதை செய்கிறார்கள்? அவங்க வயிறு வளர்க்கணும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதனுடைய மொத்த லாபம் யாரு? உங்களுடைய முதலாளி யாரு நம்ம கேட்க விரும்புறோம். உங்க ஓனர் யாரு அப்படின்னு கேட்கிறோம். உன் நேரம் அறிவாலயத்தை கேட்கிறாங்க, அங்க போய் மட்டும் ஐயோ நாங்க இல்லைங்க. இது ஒரு பெரிய ஒரு அரசியல் கண்கட்டி வித்தையா மாத்தி வச்சிருக்காங்க. தேவேந்திரர்கள்ட்ட ஒரு கள்ளத்துக்கு போட்டா அவன் அதுக்கு பலமான எதிர்வினையாற்றுவான். இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் 1957 இந்த மண்ணில் சமத்துவத்திற்காக போராடி உயிர் ஈந்த ஈக பெருஞ்சுடர் இமானுவேல் சேகரனுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுது செலவைக்கு. இதற்கு எதிராக ஒரு சமூக அமைப்பை சேர்ந்த ஒரு தனிநபர் வழக்கு தொடுக்கிறான். யாருக்காக, யாருக்கு எதிராக தொடுக்கிறான்? அரசினுடைய கொள்கை முடிவுகளுக்கு எதிராக தொடுக்கிறான். உடனே நாம என்ன செய்யறோம்? வரிந்து கட்டி நீதிமன்றத்துக்கு போயிடுறோம்.
இதைத்தான் அவங்க எதிர்பார்க்காங்க. களத்தில் இவன் எப்போதும் யாரோட ஏதோ ஒரு பிரச்சனைக்காண்டி மோதிக்கொண்டே இருக்கணும். இவனுடைய பார்வை வந்து தெளிவாக இருக்கும். ஒரு பார்வையை வச்சிருக்கிறான், ஒரு பாதையில் பயணிக்க தொடங்கிட்டான். இவன் அதிகார அரசியல்ங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைத்து பட்டியல் மாற்றம் எல்லா விஷயத்தையும் நோக்கி போயிட்டே இருக்கிறான். இவனை ஒரு இடையில வந்து ஒரு டேக் டைவர்ஷன், ஒரு இடைமறிப்பு மறிச்சா இவன் விலகி வருவான். திரும்ப இவனுடைய சமூக அமைப்புகள் பூரா இதை பத்தி பேசும். அப்புறம் இன்னொரு பிரச்சனையை உருவாக்குனா அதை பத்தி பேசுவாங்க. அரசோடு ஒரு தனிநபர் ஒரு அரசினுடைய கொள்கை முடிவுகளுக்கு எதிராக போறான் அப்படின்னா நாம் கைதட்டி கொண்டிருக்க வேண்டும். போடுறா வழக்க போடுறா, அரசு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கக்கூடிய நம் சமூகத்தை சேர்ந்த அரசியல்வாதிகள் எல்லாம் இந்த ஆட்சி தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது ரொம்ப பாசம் வச்சிருக்குது, அவங்களுக்கு வேண்டி நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா நம்மகிட்ட வந்து சரஞ்சரமா காதுல பூ சுத்திட்டு இருக்கிறான். அதை அம்பலப்படுத்துவதற்கு இந்த அரசினுடைய ஆளுமை எவ்வளவு தூரம் இருக்கு, இவர்களுடைய சமூக நீதி கண்ணோட்டம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருந்துச்சு. இது அரசோட தனிநபர் முட்டுறான். நாம போய் வந்து அரசின் பக்கம் நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இந்த அரசு இல்ல, இந்த அரசே நம்மளுடைய அரசு தான். நான் எப்படி பார்த்தா இந்த மண்ணை சேர்ந்தவர்கள், இந்த மண்ணின் தமிழ் நிலத்தின் பூர்வகுடிகள் என்ன செய்யறோம்? நம்ம நின்று எனக்கு அதை செஞ்சு கொடு, இதை செஞ்சு கொடு, அதை செஞ்சுட்டான் பாராட்டு விழா நடத்து, இந்த பொதுக்கூட்டம் போட்டு அவனுக்கு பாராட்டு தெரியும். இந்த வேலையெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. நாம் சேணம் கட்டிய குதிரை தான், அடிச்சு போய்கிட்டே இருக்கணும். ஆதரிக்க ஆதரிக்கல, வாரம் வரல அப்படிங்கிறதெல்லாம் நீங்க அதை யோசிச்சு யோசிச்சு எங்க நிக்கிறீங்கன்னா, இந்த ஒரு சமூகத்திற்கு இன்னைக்கு 10 களத்துல இன்னைக்கு 10 பிரச்சனை 10 இடத்துல போராடிட்டு இருக்க. காலையில வந்து செக் பண்ணோம் எங்கெங்க என்னென்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு 10 பிரச்சனை இருக்கும், நாளானைக்கு 10 பிரச்சனை இருக்கும். நம்மளுடைய பிரச்சனை என்ன? நம்மளுடைய முதன்மையான நம்ம என்ன அல்டிமேட் கோல், நம்ம எதை அடிக்கணும், எந்த இலக்கு போய் அடையணும் அப்படின்னு நமக்கு ஒரு தெளிவான திட்டம் வேண்டும். பட்டியல் மாற்றம் குறித்து ரொம்ப உணர்ச்சிகரமாக பேசக்கூடிய பல்வேறு நம்மளுடைய உறவுகளோடு நம்ம பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கான வேலை திட்டத்தை நாம் வகுத்தளிக்க வேண்டும். இன்னைக்கு தம்பி எல்லாம் வந்திருக்கிறாங்க, பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவர்களுக்கு இங்க இருந்து அவன் எதை கத்துக்கிட்டு போறானோ அதை நடைமுறைப்படுத்துவான். இன்னைக்கு நம்ம ஒருங்கிணையணும். சமூகம் ஒற்றுமையா இல்லைன்னு சொல்லி நம்ம எல்லா அமைப்புகளும் நம்ம சொல்ற ஒரே பொது கருத்து, சமூகம் ஒற்றுமையாக இல்லை. சமூகம் கேக்கு, நாங்க வந்து ஒற்றுமையா இருக்கோம் இல்லை எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நீ சொன்ன நாங்க கேட்டுக்கிறோம், நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருந்து நம்மளை நோக்கி கேள்வி வைக்கிற காலம் மாறிக்கிட்டு இருக்கோம். அதனால தலைமைகள் கட்சிகள், கருத்தியல்கள், அரசியல் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு கோரிக்கைக்காக இந்த சமூகத்தை திரட்டி ஆட்சியாளர்களை, அதிகாரத்தில் இருப்பவர்களை பணிய வைக்கக்கூடிய அரசியலை நாம் செய்தாக வேண்டும். வரலாறு இருக்கு, வரலாற்று பெருமைகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதை வைத்துக் கொண்டு ஒரு வார்டு கவுன்சிலரா கூட ஆக முடியாது. யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு பெரிய வரலாறு இருக்கு, இந்த அவள் ஆவணங்களை வச்சுக்கோ, என்னை கவுன்சிலர் ஆக்கினா ஆக்கிட மாட்டாங்க. அதற்கான உத்திகள், தந்திரங்கள், வியூகங்களை வகுத்து வெற்றியை எட்டியெல்லாம் பிடிக்க முடியாது, தட்டி பறிக்கக்கூடிய ஆற்றலை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். யாரும் இந்தாங்க இந்த கனியை சாப்பிடுங்கன்னு உங்க கையில தரவே மாட்டாங்க. உனக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கொள்வதற்கான ஆற்றலை, அந்த அதிகாரத்தை, அந்த ஆளுமையை நீ வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதுதான் பட்டியல் மாற்றத்திற்கு நாம் செய்யணும். சட்டப்பூர்வமான போராட்டம் போராடிக்கிட்டு இருங்க. மக்களை திரட்டி என்ன செய்யலாம்? மக்களுடைய ஆற்றலுக்கு மீறிய எதுவும் ஒன்றும் இங்கு கிடையாது. ஆகவே பட்டியல் மாற்றம் என்பதை நம்முடைய அதிகார அரசியலுக்கான ஒரு பாதையாக உயர்த்தி பிடித்து அதை வென்றெடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் இந்த மக்களை அணிதிரட்டுவது, அமைப்புகளை அணிதிரட்டுவது என்கிற ஒரு வேலை திட்டத்துக்கு நாம் வந்தாகணும். அத்தகைய முயற்சிகள் எந்த நிலத்தில் நடந்தாலும், எந்த மூலையில் நடந்தாலும் அதற்கு மல்லர் பேராயம் தம் முற்போக்கு தமிழ் தேசிய புலிப்படையோடு சேர்ந்து களமாடும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.